பூரட்டாதி நட்சத்திரம். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படின்னாக்கா குடும்பத்தால் ஒரு அழுத்தம், ஒரு நெருக்கடிகள் வந்துட்டு இருக்கும். ஏன்னா இவங்க பார்த்தீங்கன்னா, ஏன்னா இந்த காலகட்டத்தில் குறிப்பாக என்னன்னாக்கா அந்த பெண்கள் மூலியமாக ஒரு அவப்பெயரை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டம். பெண்களால் ஒரு அவப்பெயர் வந்திருக்கும். இன்னொரு தேவையற்ற குடும்பத்தில் பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன் ஒரு மகிழ்ச்சியே இருக்குது. குடும்பம் வந்து ஒரு அழுத்தத்திலேயே பயணிச்சுட்டு இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா மனம் வந்து எல்லாம் இருந்தும் அனுபவிக்க முடியாது. ஏன்னா குறிப்பாக இந்த காலங்களில் என்னென்னாக்கா நம்ம குடும்பத்தில் வந்து தேவையற்ற மூன்றாவது நபரின் தலையீடால் ரொம்ப பிரச்சனை இருக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் சரியாக கருப்போம். ஏன்னா இந்த காலகட்டத்தில் அடுத்தது சில பொருளாதார நெருக்கடிகள் எல்லாமே வரும். குழந்தைகளால் ஒரு பிரச்சனைகள் எல்லாமே வருவதற்கு காலம் வந்து தயாராகும். ஸோ இப்போவே நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா பொதுவாக என்ன நடக்குது, அந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு என்ன நடக்கும், ரொம்ப அந்த ஆணவ போக்கு இருக்கும். ஆணவத்தை நீங்கள் குறைத்து கொண்டீங்கன்னாவே சொல்லுவோம். ஏன்னா எப்போது இவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப கீழேருந்து மேலே வருவாங்க. கீழேருந்து மேலே வரும்போது அது மேலே வந்துட்ட உடனே ஒரு தெனாவட்டு அப்படின்றது வரும். தெனாவட்டில் ஒரு ஆணவம் வந்துடும். நம்மளை மிஞ்சினது ஒன்றும் இல்லைன்னு இருக்கும். அந்த காலகட்டத்தில் கிரகங்கள் வந்து உங்களுக்கு யதார்த்தத்தை உணர்த்துவதற்காக உங்களுக்கு நிறைய பக்குவப்படுத்துக ஒரு சில அனுபவங்களை கொடுக்கும். அந்த அனுபவங்கள் தான் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அடையக்கூடிய அந்த கஷ்டங்கள். எந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களை தன்னுடைய ஆணவ போக்கு, அந்த கௌரவம், இந்த ரெண்டு விஷயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்காம எவ்வளோ நீங்கள் வளர்ந்தாலும் உங்களை அப்படியே இல்லைப்பா கடவுள் கொடுத்தாரு அப்படின்ற ஒரு மனப்போக்கை வைத்து கொள்ளக்கூடிய உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மிகுந்த எப்போது உங்களுக்கு ஒரு ஜாக்பாட். ஏன்னா குபேரன் பிறந்த நட்சத்திரம், குபேரனோட நட்சத்திரமே பூரட்டாதி தான். அப்போ செல்வ நிலையில எப்பொழுதும் நீங்கள் வளர்ச்சியை நோக்கி பயணிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ஏன்னா இந்த காலகட்டத்தில் நிறைய பேர் என்னன்னாக்கா இந்த லாட்ரி, நிறைய இல்லீகல் ஆக்டிவிட்டீஸ்லலாம் நிறைய பேர் ஈடுபட்டிருப்பாங்க. சில பேர் நிறைய கலப்படங்கள், இல்லைன்னா பார்த்தீங்கன்னா அந்த லாட்ரி, இல்லைன்னா நிறைய இந்த ஆன்லைன் ட்ரேடிங், இந்த மாதிரியான நிறைய விஷயங்களை ஈடுபட்டு இதில் லாபத்தையும் அடைஞ்சிருப்பாங்க. பல பேர் ஏமாற்றத்தையும் சந்திச்சிருப்பாங்க. ஸோ இது இந்த காலகட்டம் எல்லாமே இன்னும் ஒரு மாதத்துக்கு 2 மாதத்துக்கு அப்புறம் மாறப்போகிறது. அதுக்கப்புறம் உங்களுடைய யதார்த்த நிலைக்கு நீங்கள் வந்துடுவீங்க. ஏமாற்றம் பெற்றவங்க பார்த்தீங்கன்னா திடீர்னு லாபத்தை பெறுவாங்க. லாபத்தை பெற்றவங்க ஏமாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரியான ஒரு கலப்படமான சுச்சுவேஷன்ஸ் இப்போ ட்ராவல் ஆகுது. ஸோ எப்பொழுதும் என்ன, குழந்தைகளுக்காக, குழந்தைகள் நலனை பேணி காக்கல, உங்களுடைய சுகத்தை ஓரமாக வச்சுட்டு குழந்தைகளோட நலனை பேணி காக்க முயற்சி செய்யுங்க. உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம்.